பெரும் பயத்துல தொடர்ச்சியா ஏறிட்டு இருந்த தங்கம் வெள்ளியுடைய ஏற்றத்துல ஒரு டிராப் வந்திருக்குன்னு தான் சொல்லணும். இந்த நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது வருஷத்துக்கான பட்ஜெட் எதிர்நோக்கி இந்திய மக்கள் எல்லாருமே நாம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த சூழ்நிலையில தமிழ்நாடு மினிஸ்டர் மிஸ்டர் பழனிவேல் தியாகராஜன் ரீசெண்டா என்டிடிவி கொடுத்த ஒரு இன்டர்வியூல அவர் தமிழ்நாட்டு எக்கனாமியும் கேரளா எக்கனாமியும் அவர் கம்பேர் பண்ணி இந்த விஷயத்தை நம்ம இன்னைக்கு டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளால் போலாம். நான் உங்கள் FinNext India Satish. ஒரு நாட்டுக்குனாலும் சரி, மாநிலத்துக்குனாலும் சரி, வீட்டுக்குனாலும் சரி, மனித வளம் ரொம்ப முக்கியம். அந்த மனித வளத்துக்கு சிறந்த கல்வி இருக்கணுங்கிறது எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு இருக்கணும், தொழில் வாய்ப்புகள் இருக்கணும், அவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும். இதுதானே அடிப்படை. இந்த அடிப்படையில பார்த்தா நம்ம மாநிலமும் சரி, பக்கத்துல இருக்கக்கூடிய நம்ம பங்காளி மாநிலமான கேரள மாநிலமும் சரி, ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்லைங்கிற மாதிரி தான் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் தமிழ்நாடு கேரளாவை ஒப்பிடும்போது நிறைய விஷயங்கள்ல முன்னால இருக்குங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இது நம்ம கேரள மக்கள் கூட ஒத்துப்பாங்க. இப்போ விஷயம் என்னன்னா, கேரளால எவ்வளவுக்கு மக்கள் தொகை இருக்கோ, அங்க எவ்வளவு மக்கள் அதிகமா படிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வேலை வாய்ப்புகளும் தொழில் வாய்ப்புகளும் உருவாக்கப்படலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தமிழ்நாட்டுல அது அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. இந்த ரெண்டையுமே ஒப்பீட்டளவுல பார்க்கும்போது தமிழ்நாடும் சரி கேரளாவும் சரி கல்வி அறிவுல முன்னிலையில் இருக்கக்கூடிய மாநிலங்கள். அதுவும் குறிப்பா கேரளா மாநிலம் ஆல்மோஸ்ட் எல்லாருமே கல்வி அறிவு பெற்ற மாநிலத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பெரும்பட்டுக்கிற ஒரு அளவுல தான் இருக்கும். இருந்தாலும் உயர்கல்வி அடிப்படையில் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கேரளாவை விட ஒரு படி முன்னால், அதாவது ஜிஇஆர்னு சொல்லுவாங்க, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. அதாவது ஒரு மாநிலத்துல உயர்கல்வி படிக்கிறதுக்கு என்ரோல்மெண்ட் பண்றாங்க இல்லையா, அதுல எத்தனை பர்சன்டேஜ் இருக்குங்கிறது தான் சொல்றது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில உயர்கல்விக்கு ஏறத்தாழ ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் மேல கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இருக்கதா புள்ளி விவரங்கள் சொல்லுதுங்க. கேரளாவை பொறுத்தவரை இது ஏறத்தாழ நாற்பத்தி ரெண்டு சதவீதம். கேரளாவை பொறுத்தவரை உயர்கல்விகள் அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா என்ஜினியர்ஸா இருக்கலாம், டாக்டர்ஸா இருக்கலாம், அதிகமா இருக்கிறாங்கிறத ஒத்துக்கிட்டாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை பப்ளிக் ஹெல்த் கேர் மாடல் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும். ஏன் நம்ம இந்தியாவுக்கே தமிழ்நாடு மாடல் தாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஹெல்த் கேர் சிஸ்டம் தான் முன்னோடியா இருக்குங்கிறத யாருமே மறுப்பதுக்கு இல்லை. எவ்வளவுக்கு எவ்வளவு மக்கள் படிக்கிறாங்களோ, படிச்சு முடிச்சாங்கன்னா அவங்க வேலைகள் இருக்கணும், தொழில்கள் இருக்கணும். கல்வி மட்டுமே போதுமானா அது மட்டும் பத்தாது, கல்வியும் தேவைதான், அதோட சேர்ந்து வேலை வாய்ப்புகளும் தேவை, தொழில்களும் தேவை. அப்போ வளர்ச்சினா எதை வச்சு நம்ம கால்குலேட் பண்றது? சரி, அப்போ வளர்ச்சினா நம்ம எதை வச்சு மெஷர் பண்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? ரோடு போட்டதா இல்ல பில்டிங் கட்டதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மெஷர் பண்ண முடியாது. அது மட்டுமே இல்லைங்க, உண்மையான வளர்ச்சினா உங்களுக்கும் எனக்கும் ஒவ்வொரு தனி மனுஷனுக்கும் பெர் கேபிட்டா இன்கம் ரைஸ் ஆயிருக்கணும். இது அடிப்படை. ஜாப் கிரியேஷன் இருக்கணும், இண்டஸ்ட்ரியல் ஈகோ சிஸ்டம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், நான்காவது ஹியூமன் கேபிட்டலைசேஷன், இந்த நாலுமே ஸ்ட்ராங்கா இருக்கணுங்க. இப்போ தமிழ்நாட்டையும் கேரளாவையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெர் கேபிட்டா இன்கம் இருக்குல்ல, தனிநபர் வருமானம் இருக்குல்ல, அதுல தமிழ்நாடு ஏறத்தாழ தனிநபர் வருமானத்துல ரெண்டு புள்ளி ஏழுல இருந்து மூணு லட்சம் அளவுக்கு தனிநபர் வருமானம் இருக்கதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. இது கேரளாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா தனிநபர் வருமானம் ரெண்டு புள்ளி நாலுல இருந்து ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம். ஏறத்தாழ தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டுடைய ஹையஸ்ட் தனிநபர் வருமானம் அளவுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மூணு லட்சத்தை கம்பேர் பண்ணும்போது கேரளாவோட ஹையஸ்ட் ரெண்டு லட்சமா இருக்கிறதுனால ஐம்பதாயிரம் வித்தியாசம் இருக்கு. இருந்தாலும் இது கேரளாவை விட முன்னிலை தான் இருக்குங்கிறத நமக்கு ஈஸியா சொல்லிடும். எதனால தமிழ்நாடு இந்த விஷயத்துல முன்னிலை இருக்குன்னா ரொம்ப சிம்பிள்ங்க. சர்வீஸ், இண்டஸ்ட்ரி இந்த ரெண்டுமே கேரளாவை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டுல ரொம்ப அதிகமா இருக்குங்கிறது உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை automobiles, electronics, textiles, I T services, M S M E clusters இது எல்லாமே தமிழ்நாட்டுக்குள்ளால இருக்கு. இங்க வேலையை உருவாக்குறாங்க. நம்ம சொன்னோம் இல்லையா, ஆட்டோமொபைல், எலக்ட்ரானிக், ஐடின்னு சொல்றோம்ல, இது எல்லாமே தமிழ்நாட்டுக்குள்ளால வேலையை உருவாக்குறாங்க.
இங்கேயே வேலையும் செய்யறாங்க. ஏற்கனவே கேரளால எஜுகேட்டட் பீப்புள்ஸ் அதிகம் சொன்னோம் இல்லையா, அங்கே டாக்டர்ஸ் உருவாகுறாங்க, அதே மாதிரி இன்ஜினியர்ஸ் உருவாகுறாங்க, நர்சஸ் உருவாகுறாங்க. ஆனால் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி இருக்கு இல்லையா, அது கேரளால ரொம்ப குறைவு. அதே மாதிரி மேனுஃபேக்சரிங் பேஸ் அங்க ரொம்பவே குறைவு. இது எல்லாத்தையும் தவிர பிரைவேட் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு இல்லையா, அது கேரளால ரொம்ப ரொம்ப குறைவுங்கிறது உங்களுக்கு தெரியும். இது எல்லாத்தையும் தாண்டி பிரைவேட் இண்டஸ்ட்ரி கேரளால ரொம்பவே கம்மியா இருக்கு. இதுவும் முக்கியமான காரணம். அப்போ கேரளால ஏற்கனவே இருக்கக்கூடிய மக்கள் வெல் எஜுகேட்டடா இருக்காங்க. அவங்க எங்க போறாங்கன்னா கேரளாவை தாண்டி இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்கள், குறிப்பா தமிழ்நாடா இருக்கலாம், அதே மாதிரி கர்நாடகா, இந்த மாநிலங்களுக்கு அதிகமா புலம்பெயர்ந்து வேலைகளுக்காக வர்றாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐடியா இருக்கலாம், ஆட்டோமொபைலா இருக்கலாம், எல்லா செக்டார்லுமே அவங்க இருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கல்ஃப் கண்ட்ரீஸ்ல கேரளா மக்கள் அதிகமா இருப்பாங்க. ஆஸ்திரேலியா, லண்டன் சொல்லி அவங்களுடைய மக்கள் அதிகமா இருக்கிறத நம்ம பார்த்தோம். எங்க வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்னா ஒரு மாநிலத்திலேயோ, அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய கேரளாவிலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கோ இல்ல ஒரு நாட்டுக்கோ புலம் பெயர வேண்டிய ஒரு சூழல் வரும். அப்போ யங்ஸ்டர்ஸ் படிச்சுட்டு அதிகமானவர் வேற வேற மாநிலங்களில் போய் செட்டில் ஆகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அல்லது வேற வேற நாடுகளில் போய் செட்டில் ஆகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப கேரளால யார் இருப்பாங்க? அங்க ஏற்கனவே அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் இருக்கலாம், அவங்களோட தாத்தா பாட்டிகள் இருக்கலாம். நாம சைனாவை குறிப்பிட்டு சொல்லுவோம், உலகம் முழுக்க இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸோட எண்ணிக்கை சைனாவை தாண்டி இந்தியா அதிகப்படியா வந்துட்டாங்க. சைனால முதியோர்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்குன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. இப்போ என்னன்னா கேரளால முதியோர்களுடைய எண்ணிக்கை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாநிலங்களையும் கம்பேர் பண்ணும்போது அதிகமாயிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் கேரளாவில படிச்சு வேலைக்காகவும் தொழிலுக்காகவும் வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாட்டுக்கும் போனவங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமா இருக்குங்க. இதை நான் சும்மா சொல்லல, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அடிப்படையில தான் சொல்றேன். ரீசெண்டா தமிழ்நாடு மினிஸ்டர் மிஸ்டர் பழனிவேல் தியாகராஜன் பேசின அந்த ஸ்பீச்ல இந்த விஷயத்தை அவர் குறிப்பிட்டு சொன்னார். அந்த டேட்டாவை கிராஸ் செக் பண்ணி தான் நான் உங்களுக்கு இந்த டேட்டாவை அப்டேட் பண்றேன். அப்போ நம்ம ஏறத்தாழ இருபது முப்பது நாற்பது வருஷங்கள் எடுத்துக்கிட்டோம்னா கேரளாவையும் தமிழ்நாட்டையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கானா வளர்ச்சி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. தமிழ்நாட்டுல மேனுஃபேக்சரிங் சைஸ் வந்து ரொம்ப பெருசா இருக்கு, எக்ஸ்போர்ட் குரோத் ரொம்ப பெருசு, நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. அது மூலமா ஏகப்பட்ட எக்ஸ்போர்ட் நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நிறைய எம்என்சி கம்பெனிஸ் தமிழ்நாட்டுல இருக்கு. அப்போ எஃப்டிஐ இன்ஃப்ளோ இங்க இருக்கும்ல. இதெல்லாம் இருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டுல ஏற்கனவே இருக்கக்கூடிய பெர் கேபிட்டா இன்கம் ரைஸ் ஆயிட்டே இருக்கு கம்பேரபிள் கேரளா. ஒட்டுமொத்தமா இந்தியாவை எடுத்துக்கிட்டாலும் முக்கியமான முதன்மை இரண்டாவது மாநிலங்கள்ல தமிழ்நாடு திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்குன்னா இதான் முக்கியமான காரணம். ஒரு மாநிலம்னா கட்டாயம் ஜாப் கிரியேஷன் பண்ணா மட்டும்தான் கன்சம்ஷன் இருக்குங்க. கன்சம்ஷன் உயர்ந்தாதான் ஹவுசிங், பேங்கிங், எஃப்எம்சிஜி இதெல்லாமே குரோத் இருக்குங்க. அப்போ இந்த கம்பெனிகள்லாம் எங்க இருக்கு? ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கு. இந்த ஹவுசிங், பேங்கிங், எஃப்எம்சிஜின்னு சொல்றோம் இல்லையா, இதெல்லாமே ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்குங்கிறதுனால அந்த கம்பெனிகள் குரோத்துக்கு இந்த மாதிரிப்பட்ட அடிப்படை விஷயங்கள், ஜாப் கிரியேஷன், தொழில் வளர்ச்சி இதெல்லாம் இருக்கணும். இது ரெண்டுமே தமிழ்நாட்டிலும் கேரளாலையும் இருந்தாலும் கேரளாவை விட தமிழ்நாடு ஒரு படி முன்னாலதான் இருக்கு. எஜுகேஷன் கட்டாயம் முக்கியம் தான். அதே மாதிரி இண்டஸ்ட்ரி, பாலிசி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே வேணுங்க. கேரளால போயிட்டு நீங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு தொழில் தொடங்குறீங்கன்னா அங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய லேபர் இஷ்யூ, நிறைய பிரச்சனைகள் இருக்கு, லேண்ட் இஷ்யூ, இதெல்லாமே பயங்கரமான காம்ப்ளிகேட்டடா இருக்கும். அதனாலதான் நிறைய கம்பெனிகள் தமிழ்நாட்டை நோக்கி படையெடுத்து வர்றாங்க. அதுவும் ஒரு முக்கியமான காரணம் தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு. கேரளால மனித வளம் எப்படி உருவாக்கப்படுதோ, எவ்வளவு படிப்பை சொல்லி கொடுத்து உயர்கல்வி படிக்க வைக்கிறாங்களோ, அதை தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்குள்ளாலேயே வேலை வாய்ப்புகளையும் தொழில் வாய்ப்புகளையும் உருவாக்குறதுக்கு பயன்படுத்துறாங்க. இங்கே உருவாக்குறாங்க. வெளி மாநிலங்களுக்கு வெளிநாடுகளுக்கு போறது ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ இந்த ரெண்டையும் மாடலையுமே பேலன்ஸ் பண்ணும் மாநிலங்கள் தான் ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது முன்னால வருவாங்க.
அதுல தமிழ்நாடு முன்னால இருக்கு. இது முழுக்க முழுக்க ரெண்டு மாநிலங்களுக்கு ஃபேவரா இருந்தாலும் தமிழ்நாடு முன்னிலையில இருக்கு. ரெண்டு மாநிலங்களும் வளர்ச்சி அடையணுங்கிறது நம்மளுடைய நோக்கம். எதுவா இருந்தாலும் இது முழுக்க முழுக்க கல்வி மற்றும் விழிப்புணர்வுக்காக மட்டும்தான். நம்ம எப்பவுமே சொல்லுவோம் இல்லையா, பொலிட்டிக்கல்ங்கிறது கிடையாது, எந்த சார்பும் நமக்கு கிடையாது. எப்பவும் நம்ம சொல்ற மாதிரி இது முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ், not recommendation. வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து stock market, mutual fund, E T F, digital கோல்ட்ல invest பண்ண முடியுங்கிறது எல்லா மக்களுக்கும், குறிப்பா யங்ஸ்டர்ஸ்க்கு ரீச் ஆனது இந்த வீடியோ டே டு டே post பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ வேல்யூபிள் ஃபீல் பண்ணீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. See tomorrow another super topic.